அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். ஓம் நம சிவாய. வயிற்று வலி தீர்வதற்கும் பூர்வ ஜென்மத்தினுடைய பாவங்கள் தீர்வதற்குமான வழியை அருளக்கூடிய தேவாரப் பதிகம். எம்பெருமான் நால்வர்கள் என்று போற்றக்கூடியதில் ஞானத் தந்தையாய் எளிமையின் இருப்பிடமாய் இறைவன் வசிக்கின்ற கோயிலாக வாழ்ந்து அருளியவர்தான் அப்பர் பெருமான் என்று எல்லோராலும் அன்பால் அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள். ஒரு அடியார் இறைவனிடத்தில் எப்படி பக்தியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு குருவிடத்திலே ஒருவன் எப்படி சரணாகதியாக இருந்தால் எப்படி அடையலாம் என்பதற்கும், இறைவனிடத்திலே செலுத்தக்கூடிய பக்தியானது எந்த வகையிலே இருந்தால் அவன் அருளை பரிபூர்ணமாக முழுமையாக பெற முடியும் என்பதற்கும் வாழ்ந்து காட்டிய பெருமான்தான் திருநாவுக்கரசு சுவாமிகள். இந்த ஞான மார்க்கத்திலும் யோக மார்க்கத்திலும் பக்தி மார்க்கத்திலும் செல்லக்கூடியவர்கள் அடிக்கடி படிக்க வேண்டியவை நால்வர்களுடைய தேவார திருவாசகம் மட்டுமன்றி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. அதில் குறிப்பாக அடிக்கடி படிக்க வேண்டிய வரலாறு அப்பர் பெருமானின் வரலா அருளாகும், அவருடைய வரலாறாகும். காரணம், வேறு சமயத்திலே இருந்தவரை இறைவன் தடுத்தாட்கொண்டு தன்னவனாக்கியவர். அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பது எம்பெருமான் மாணிக்க வாச சுவாமிகளுடைய வாசகம். அவன் அருளை பரிபூர்ணமாக பெற்ற அவர் அருளிய பதிகத்தைத்தான் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். இது தீர்க்க முடியாத பல வழிகளிலும் முயன்று தீர்க்க முடியாத பொழுது அவர் சகோதரி திலகவதி அம்மையார் எம்பெருமானுடைய சிவபெருமானுடைய கருணையும் அன்பையும் சொல்லி அவரை வழிபடு என்று சொன்ன உடனே தாங்க முடியாத வயிற்று வலி தீர்வதற்காக பாடிய பொழுது வயிற்று வலி மட்டும் தீரவில்லை, பல ஜென்மங்களில் இருந்த பாவ முடிச்சுக்கள் எல்லாம் அறுத்தெறியப்பட்டன. பின்வர இருந்த பல பிறவிகளெல்லாம் பகலவனை கண்ட பனி போல ஒரு நொடியிலே மாறி ஒரே பிறவியிலே இறைவனுடைய திருவருளை சிவபெருமான் கருணை பெறுவதற்கு இந்த ஒரு பாடல் அவருக்கு மிகப்பெரிய மந்திரமாக அமைந்தது. இது பாடல் என்று சொல்வதை விட இறைவனுடைய கருணையை முழுமையாக வழங்கக்கூடிய ஒரு கொடை என்றோ ஒரு வழி என்றோ ஒரு மந்திரம் என்றோ சொல்லலாம். இந்த பாடலை பாடுகின்ற பொழுது தாள அமைப்பையோ ராக அமைப்பையோ பாராமல் பக்தி ஒன்றையே நினைத்து இந்த பாடலை பாடுகின்ற பொழுது அல்லது கேட்கின்ற பொழுது நம்முடைய புருவ மத்தியிலே எம்பெருமான் நடராஜராக ஆனந்த கூத்தனாக ஆடி நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இப்போது இருக்க துன்பங்கள் நீக்குவது மட்டுமல்லாமல், இப்போது இருக்கக்கூடிய வியாதி நீங்குவது மட்டுமல்லாமல், இனிமேல் வியாதியற்ற துன்பமற்ற அஞ்ஞானமற்ற மெய்யான வாழ்க்கையை அருளாய் அப்பா, அப்பா எம்பெருமானே, நமசிவாய மூர்த்தி என்று உள்ளே நினைத்து கொண்டே இதை பாட வேண்டும், அதை கேட்க வேண்டும். இது எத்தனை பேருக்கு நான் அனுபவத்தில் சொல்லி அந்த நிலையெல்லாம் இறையுடைய அனுபவத்தை எல்லாம் கொடுத்தது. எத்தனை பேர் வியாதி எல்லாம் கூட என்னிடத்திலே சில அன்பர்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்காக நான் இறையிடத்தில் வேண்டி, அப்பா அவங்களால பாட முடியாது, அவங்க படும் துயரே பெரிய பாடாக இருக்குது, ஆகவே அவர்களுக்காக நான் பாடுகிறேன் அப்பா, அவர்கள் வியாதி நீக்கு என்று கெஞ்சிய பொழுது எத்தனை பேரை காப்பாற்றியிருக்கிறார். ஆகவே இந்த பாடலை மீண்டும் மீண்டும் உங்கள் ஹெட்ஃபோனில் போட்டு அமைதியாக தியானம் உட்கார்ந்து கேளுங்க. பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அவ்வளோ அதிசயமான பாடல். இந்த பாடலை எம்பெருமான் பதிவேற்றிய இடம், பாடி பரவி ஆனந்தமடைந்த இடம் திருவதிகை என்ற இடமாகும். இது தமிழ்நாட்டிலே பண்ருட்டிக்கு அருகிலே ஒரு ஐந்து கிலோமீட்டர் உள்ள அளவுக்குள்ளே தான் இருக்கிறது. எம்பெருமான் மகாபைரவருக்கு உரிய தலங்கள் எட்டு தலங்கள். அவை வீரட்டானம் என்று அழைக்கப்படும் அட்ட வீரட்டானம். அதில் இரண்டாவதாக வரக்கூடிய தலம் இந்த திருவதிகை. அங்கே எம்பெருமானை மூலஸ்தானத்தில் நீங்கள் நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். அந்த இறைவனை ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வினாடி உற்று பார்த்துட்டு கண்ணை மூடி பாருங்கள். உள்ள மரகத லிங்கமாக அப்படியே ஜொலிப்பார், ஜோதியாக காட்சி அருள்வார்.
அப்படிப்பட்ட சிறப்பான இடம். அதே மாதிரி அங்கே வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய மகாபைரவர் கேட்ட வரத்தையெல்லாம் தரக்கூடியவர், வியாதிகளை பொடி பொடி ஆக்கக்கூடியவர், எத்தனையோ அற்புதங்கள்லாம் செய்திருக்கிறார். நேரம் கிடைத்தவர்கள், வாய்ப்பு கிடைத்தவர்கள், அவன் அருள் இருந்தால் அந்த ஆலயம் சென்று முதலிலே மகா விநாயகரை வழிபட்டு, மூலவரை வீரட்டானேஸ்வரர் வழிபட்டு, அம்பாளை வழிபட்டு, அங்கே இருக்கும்படியான துர்க்கை சந்நிதியை விளக்கேற்றி, பைரவரிடத்தில் நெய் விளக்கேற்றி உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்கள். அந்த ஆலயத்தில் முடிஞ்சால் காலை முதல் மாலை வரை தங்கியிருங்க. உங்கள் வாழ்க்கை நடக்கிற அற்புதத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த பாடலுக்கு வருவோம். இன்று இந்த பாடலை ஆதிவாரம், இன்று இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடைசி ஆதிவாரம், என் அன்பு சீடர்களிலே நண்பரை போன்று இருப்பவர் சிலர், அதிலே ராஜேஷ் நாகார்ஜுன் அவருடைய அன்பான வேண்டுகோளை ஏற்று அவருக்காக பாடும் பொழுது நல்லார் ஒருவர் விட்டு பெய்யின பெய்யும் மழை என்று உங்கள் எல்லோருக்காகவும் அவருக்காக செய்கிற பதிவு எல்லோருக்காகவும் இங்கே பதிவேற்றம் செய்கிறேன். இந்த தெய்வ மந்திர பாடல் தேவாரம் உங்களது வினைகளை நீக்கி வியாதியை நீக்கி இறைவனுடைய திருவுருளை பரிபூரணமாக கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பாடலை பாட துவங்குகின்றேன். கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். கூற்றாயினவாறு விளக்ககலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் ஏற்றாய் அடிக்கேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். ஏற்றாய் அடிக்கேன் இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றே ஆற்றேன் அடியேன் அதிகை கெடிலேன், ஆற்றேன் அடியேன் அதிகை கெடிலே வீராட்டன துறை அம்மானே. ஏ ஏ ஓம் நம சிவய, ஓம் நம சிவய, ஓம் நம சிவய, ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.